ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகத்தை வந்து எப்படி நம்ம வீட்டில் பூஜை போடும்போது அந்த குலதெய்வ அனுக்கிரகத்தை வந்து நம்ம பெறலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கணக்கே கிடையாது. பார்க்குற அன்பர்களுக்கு வந்து ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கல்ல, ஒரு ரெண்டு பரிகாரத்தை ஒரு ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் இருந்த லெவல்லேருந்து அடுத்த ஸ்டெப் கண்டிப்பாக என்னுடைய பரிகாரம் உங்களுக்கு கூட்டிட்டு போகும். இதை வந்து நான் உணர்ந்து என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுத்த ஞானத்தை, என் தாய் அருளிய ஞானத்தை, என் தாய் தான் உங்களுக்கு பரிகாரம் சொல்லிட்டு இருக்கார், நான் சொல்லலை. பரிகாரம் சொல்றது எல்லாமே என் தாய் தான். பேசும்போது எல்லாம் கவனிச்சு பாருங்க, செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன்னு தான் சொல்றேன் தவிர செந்தில்குமார் பேசுறேன்னு சொல்லவே கிடையாது. எனக்கு இந்த பரிகாரம் எல்லாமே கொடுக்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா என் தாய் தானே தவிர நான் கிடையாது, சரிங்களா? அதனால சொல்ற பரிகாரம் ஒரு நாள் உங்களுக்கு தப்பாக போகாது. செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் வந்து காசு பணத்தை நோக்கி தான் உலகம் நகர்ந்துட்டு இருக்குது. அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வேகமாக போகணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அது அது நோக்கிய சிந்தனை எல்லாத்துக்கும் இருக்கும். அதை எப்படி கையில் எடுக்கலாம் அப்படிங்கிறதான் ஒரு ஒரு கான்செப்டாகவும் சொல்கிறேன். குலதெய்வ அனுக்கிரகம் ஒருத்தருக்கு தேவையான கண்டிப்பாக தேவை தேவை தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பாருங்க, ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் தான் ஒரு மனிதனுடைய அதிர்ஷ்டத்தை குடி குறிக்கிற இடம். அந்த அதிர்ஷ்டம் வந்து எல்லாருக்குமே அப்படி அமைதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. சில பேருக்கு வந்து அதிர்ஷ்டம் தானாகவே வீட்டில் குடியிருக்கும். சில பேருக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து அடிச்சு தான் இழுக்கணும், வாடா வாடான்னு அடிச்சு தான் இழுக்கணும். சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அடித்தாலும் அதிர்ஷ்டம் வராது, அது இஷ்டத்துக்கு தாங்க வரும். அதனால தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். நம்ம இஷ்டத்துக்கு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாதுல்ல. அந்த அதிர்ஷ்டத்தை, அந்த அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தை நம்மளுக்கு எப்படி வந்து வழிபாடு செய்யும் போது கிடைக்கும். இதுல வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தாச்சுன்னா குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமா இல்லை அப்படி எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகத்துல வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துலயோ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துலயோ பாவக்கிரகங்கள் இருந்தால், அல்லது ஐந்தாம் அதிபதி வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துல போய் குடியிருந்தால் கண்டிப்பா நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரி, இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். அது எப்படி நம்மளுக்கு சாதகமாக கொண்டு வரலாம் இறை வழிபாடு மூலமாக அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்றேன். இதே குலதெய்வம் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் சம்பந்தப்பட்ட வீடியோ வந்து என்னுடைய சேனல்ல கிட்டத்தட்ட பத்து முப்பது வீடியோ பக்கம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். குலதெய்வத்தை வந்து தனித்தனியாக ராசி வாரியாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கிறேன். அதையும் நீங்கள் இப்போ பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். இது வந்து பொதுவாக நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்றேன். குலதெய்வம் ஆறுல இருக்கு, எட்டுல இருக்கு, பன்னெண்டுல இருக்கு, எங்க வேணாலும் இருந்து போட்டு பன்னெண்டு கட்டத்துக்குள்ள தான் இருக்குது, அதை விட்டு வெளியே போகல. கண்டிப்பா அந்த குலதெய்வத்தை நம்மளுக்கு சாதகமாக கொண்டு வந்துடலாம். எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது வந்து என் அனுபவ ரீதியா என் தாய் எனக்கு கொடுத்த இந்த ஞானத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? சரி, குலதெய்வம் அப்படிங்கிறது பாருங்க ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து வீட்டுல வந்து தினமும் வந்து இரவு நேரங்கள்ல பூஜை போடுறீங்கல்ல, பூஜைக்கு விளக்கு ஏத்துற நேரங்கள்ல பாருங்க, எப்பவுமே அஞ்சு முகம் கொண்ட விளக்கு ஏத்துங்க.
அஞ்சு முகம் கொண்ட விளக்கு நீங்கள் வந்து தினசரி ஏற்றும் போது என்ன ஆகுன்னா, குலதெய்வம் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து குலதெய்வ அனுகிரகத்தை கண்டிப்பாக அந்த இஷ்ட தெய்வம், நீங்கள் வீட்டில் போடுற பூஜை போடுறீங்களா, அந்த பூஜைக்கு உண்டான பலனை பலனை வந்து கண்டிப்பாக இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வழியாக கொடுக்கும். குலதெய்வம் குலதெய்வத்துக்கு உண்டான பலனை வந்து இஷ்ட தெய்வம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். எப்படி உணரலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. குலதெய்வம் வந்து மறைஞ்சு போச்சு அப்படிங்கிறீங்க, அப்புறம் எப்படி நாங்கள் நாங்கள் அதை நம்புறதுன்னு கேள்வி வரும்ல. அப்போ குலதெய்வத்துக்கு உண்டான விஷயத்த நீங்கள் வந்து பூஜையில் நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அஞ்சு முக விளக்கு வச்சு நீங்கள் தீபம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காமாட்சி விளக்கும் நம்ம ஏற்றுறோம்னா அதுவும் ஏற்றிக்கலாம். அதுக்கு அதை ஏற்ற வேணாம்னு சொல்லலை, அதுவும் ஏற்றிக்கிங்க. தனியாக ஒரு அஞ்சு முக விளக்கு நீங்கள் வீட்டில் ஏற்றிக்கிட்டே இருங்க, அது சிறப்பு. அப்படி இல்லாத அன்பர்கள் இது போல சரிங்களா அஞ்சு முகம் கொண்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாடல்லாம் இருக்குது. இது வந்து நாகதீபம்னு சொல்லுவோம். நாகதீபம் இப்படி அஞ்சு முகம் தனியாக சூ சூடம் வைக்கிற, கற்பூரம் வைக்கிறது, விளக்கில் அதில் எண்ணெய் ஊற்றி வைக்கிறது, இப்படி வந்து தீப ஆராதனை காமிக்கிறதுக்கு உண்டானது அஞ்சு முகம் சம்பந்தப்பட்டது வாங்கிக்கிங்க. வீட்டில் வந்து அஞ்சு முகம் விளக்கு போடுறீங்களா, அது எரிஞ்சிட்டே இருக்கட்டும் இறைவனுக்கு. இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சுத்தமான நெய் இருக்குல்ல, நெய் எடுத்து அதை பஞ்சு தேனில் வந்து முக்கி அப்படியே அஞ்சு துண்டாக வச்சு அதை பற்ற வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த அஞ்சு முக தீப ஆராதனையை நீங்கள் இப்படி இறைவனுக்கு காமிக்கும் போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து இந்த குலதெய்வ அனுக்கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த அனுக்கிரகம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். சரி, அதை எப்படி நம்ம உணரலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் எல்லாம் செய்கிறோம், குலதெய்வம் தான் அவனுக்கு ஆறு எட்டு சம்மந்தப்பட்டுல கிடைக்காதுன்னு சொல்லிட்டீங்களா, அப்போ எப்படி நாங்கள் உணர முடியும்னா ஐந்தாம் இடம்ங்கிற அதிர்ஷ்டம். நீங்கள் தொடர்ச்சியாக உங்கள் வீட்டில் வந்து இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சில அதிர்ஷ்டமான விஷயங்கள் உங்களை தேடி வரும்போது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் போடுற பூஜைகள் கரெக்டு, குலதெய்வம் நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டமாக நம்மளுக்கு வருது. அது எப்படி அதை நீங்கள் நேரில் பார்க்க முடியாது. குலதெய்வம் கோயிலுக்கு வளைய குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிடக்கூடாத சூழலும் அமையாது, அங்கேயும் போக முடியாது, போகக்கூடாது. அப்போ வீட்டிலேயே வந்து நீங்கள் அந்த அஞ்சு முகம் சம்பந்தப்பட்ட தீபங்களை வீட்டில் ஏற்றுறதும், அஞ்சு முக தீபத்தை வச்சு இறைவனுக்கு தீப ஆராதனை காமிக்கிறதும், இப்படி நீங்கள் காமிச்சிக்கிட்டே இருக்கும்போது தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா அந்த குலதெய்வம் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே வந்து நம்மளுடைய பூஜை அறையில வந்து மறைமுகமாக ஒளிந்திருக்கும். ஒளிந்து இருந்து நீங்கள் கொடுக்குற அந்த அஞ்சு முகம் சம்பந்த விளக்கெல்லாம் ஏற்றுறோம்ல, இதை எல்லாமே ஏற்றுக்கிட்டு அது நேரடியாக வந்து உங்களுக்கு உங்களுக்கு வரம் கொடுக்காது. ஏன்னா அங்கே கட்டத்தில் அமைப்பு இல்லை. கட்டத்தில் அமைப்பு இல்லாத இந்த கட் ஜாதக கட்டத்தில் அமைப்பு இல்லாத ஒன்று உங்கள் வாழ்க்கையில் சட்டமாக மாறவே மாறாது. தெளிவாக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஜாதக கட்டத்தில் கொடுப்பனை அப்படிங்கிற அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அது வெளியே வரும். இல்லைன்னா என்ன பண்ணும், பூஜை அறையிலேயே உங்கள் வீட்டுக்குள்ளேயே அது ஒளிஞ்சி மறைமுகமாக இருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்து பலனை இஷ்ட தெய்வம் வழியாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். நம்ம நினச்சிட்டு இருப்போம், பூஜையில வந்து சாமி கும்பிட்டு இருக்கோம், நம்மளுக்கு வந்து நம்ம நம்ம தெய்வம் கும்பிட்ட தெய்வம் நமக்கு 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 தெய்வம் கொடுத்துட்டு இருக்குது, நம்ம ஒரு மாரியம்மன் கோயிலை கும்பிட்டோம் மாரியம்மன் கொடுத்துருக்குறாங்க, ஒரு ஒரு கருப்பராயன் கோயிலை கும்பிட்டோம் கருப்பராயன் கொடுத்துருக்கா, நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அந்த குலதெய்வம் மட்டுமே கொடுக்கும்.
திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும், திடீர்னு ஒரு ப பணம் பொருளாதார பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம், திடீர்னு ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்கும், திடீர்னு நமக்கு சாதகமாக மாறிடும், திடீர்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய உச்சி உச்சிக்கு போகும். இது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் போடுற பூஜையின் பலன் எல்லாமே வந்து அந்த குலதெய்வம் வந்து மறைந்திருந்து இஷ்ட தெய்வத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த சினிமாவில் பார்க்குறீங்களா, எல்லாமே வந்து நடிகரை நீங்கள் முன்னால் பார்க்குறீங்க, அவங்க தான் பாடுறாங்க பேசுகிறாங்க அப்படின்ட்டு. எடிட்டிங்கில் பின்னால் ஒன்று நடக்குது பார்த்தீங்களா, பின்னணி பாடகர்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி பின்னணி பாடகர் போல இருந்து பின்னால் இருந்து உங்களுக்கு வந்து அது அது இசையை அதோடைய தன்மை இந்த இறைவன்ட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போ எனக்கு தான் அந்த ஜாதக கட்டத்தில் வந்து கிரக அமைப்பு படி அவன் கொடுக்கணும் அமைப்பு இல்லை, நான் பின்னால் இருந்து நான் வந்து செய்ய கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த அவன் கேட்குற விஷயத்தை போதா அதிர்ஷ்டமாகவே நான் கொடுக்கறத அவன் உணர்ற மாதிரியே கொடுன்னு கொடுக்கும். ஆனால் நம்ம உணர மாட்டோம். நம்ம தான் கையில் காசு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய் கண்டவுடனே சட்டை காலர் தூக்கி விட்டுட்டு என்னடா இது, நான் குலதெய்வம் இல்லை ஒன்றும் இல்லை, நான் தாண்டா இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிற அந்த அந்த ஸ்டேஜில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம அது போல் நீங்கள் வந்து அதை யோசிக்காமல் அதிர்ஷ்டம் ஒன்று உள்ளே வருது, அப்போ குலதெய்வம் உள்ளே வந்துட்டு நீங்கள் உணரலாம், கண்டிப்பாக உணரலாம். பாக்கியம் அப்படிங்கிறது வர்றது வந்து இஷ்ட தெய்வம் கொடுக்கறது. அதிர்ஷ்டமாக வரக்கூடிய அதிர்ஷ்டமாக வரடிய வரக்கூடிய அனைத்து வித பொருட்களும் உறவுகளும் எல்லாமே குலதெய்வம் உங்களுக்கு அருள்றது. அப்போ இந்த இடத்துல வந்து குலதெய்வம் வந்து ஆறு எட்டு பாதக மாரகம் சம்மந்தப்பட்டு நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. சரி, ஆறு எட்டு பாதக மாரகம் இல்லாமல் ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்தில் குலதெய்வம் இருக்கிறவங்களுக்கு வந்து இவங்களே நீங்கள் நேரடியாக குலத்தை குலதெய்வம் கோயிலை கும்பிடக்குண்டான சூழல் உருவாகிறோம். அங்கே போகும்போது உங்களுக்கு வந்து அந்த பலன் கிடைக்கும். அப்போ நீங்கள் அப்படி செய்யக்கூடாதான்னு கேட்கக்கூடாது. நீங்களும் அதே பூஜைகளை வீட்டில் செய்யலாம். குலதெய்வம் கோயிலில் போய் அன்னாடி போய் சாமி கும்பிட மாட்டோம். போனால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தால் போய் சாமிக்கு பொங்கல் வைப்போம், ஒரு அபிஷேகம் பண்ணுவோம், ஒரு பூஜை போடுவோம். அது குலதெய்வம் கோயிலில் கிடா வெட்டுறோம், பொங்கல் வைக்கிறோம்னா போய் சாமி கும்பிட போவோம். எனி டைம் போக மாட்டோம்ல. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் இஷ்ட தெய்வம் சம்பந்த குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய நம்ம வீட்டில் பூஜை அறையிலே வச்சு இது போல் நீங்கள் வழிபாடு செய்யும்போது என்ன ஆகும்னா குலதெய்வம் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, இதை மட்டும்தான் செய்யலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. அடுத்து வந்து நீங்கள் வந்து ஒரு சாமிக்கு வந்து ஒரு பிரசாதம் படைக்கிறீங்க, ஒரு சக்கரை பொங்கல் வைக்கிறீங்க, அஞ்சு வகையில் வைங்க. ஒரு பழங்களை வச்சு வணங்குறீங்க, அஞ்சு வகை பழங்கள் வைங்க. சரிங்களா? ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கிறீங்க, அஞ்சு எலுமிச்சம்பழம் வைங்க. பழம் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை அப்படின்னு வைக்கிறீங்கன்னா அஞ்சு வகை பழங்கள் வைங்க. சரிங்களா? ஒரு வாழைப்பழம் வைக்கிறீங்க, அஞ்சு வாழைப்பழம் வைங்க. இப்படி எல்லாமே அஞ்சு அஞ்சா கொண்டு வரும்போது என்ன ஆகுன்னா ஐந்தாம் இடம் எங்கே இருந்தாலும் வந்து தான் ஆகணும். அது மாறவே மாறாது. அந்த கிரகங்களை வந்து நீங்கள் இப்படித்தான் இயக்க முடியும். ஏன்னா அந்த க உங்கள் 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 ஜாதக கட்டத்துக்கு வந்து பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ளே தான் அந்த ஐந்தாவது அந்த குலதெய்வம் ஒளிஞ்சிருக்குது. கட்டத்தை விட்டு வெளியே போகலை, சரியா? அவுட் ஆகி வெளியே போகலை. அது அடிப்பட்டாலும் உதப்பட்டாலும் அந்த கட்டத்துக்குள்ளே தான் இருக்குது, உங்கள் ஜாதகத்துக்குள்ளே தான் இருக்குது. உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை ஒன்று அஞ்சு ஒன்பது மூலமாக நம்ம இயக்கலாம். அப்போ அஞ்சு கெட்டு போச்சு, ஒன்பதை பிடிப்போம். ஒன்பதை பிடிக்கிறீங்க, அப்போ ஒன்றுக்கு எங்கே போகிறோன்னு கேட்டால் ஒன்று அப்படிங்கிறது நீங்கள் தான். நீங்கள் ஜாதகராகி நீங்கள் தான் ஒன்று. அஞ்சுங்கிறது குலதெய்வம், அதிர்ஷ்டங்க இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது ஒன்பது. சரிங்களா? அப்போ அஞ்சு அடிபட்டு போச்சு, ஒன்றையும் ஒன்பதையும் பிடிக்கும்போது அஞ்சை சேர்த்து உள்ள வைங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அஞ்சு ஒன்பது வேலை செய்யும். வேலை செய்யும் போது ஜாதகராகிய உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும்.
நான் உணர்ந்த விஷயங்கள் இது, சரிங்களா? இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் எளிமையாக நிறைய வீடியோ நான் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். இது சமீபத்தில் எனக்கு கிடைச்ச ஒரு சில விஷயங்கள், அதை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், பகிர்ந்துட்டேன். தொடர்ச்சியாக இது போல் வீடியோ வீடியோ நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்க. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.